அதிமுக கிட்ட அதிக தொகுதிகளை கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. தங்களுக்கு எவ்வளவு தொகுதி தேவையோ அதை மட்டும்தான் கேட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக கூட்டணியில இப்போ புதுசா அன்புமணியை வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இது வரவேற்கத்தக்கது. இன்னும் பல கட்சிகள் வந்து இணைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக எவ்வளவு தொகுதி கேட்க போறோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்கும்போது, அவங்கள்ட்ட தொகுதிகளோட எண்ணிக்கையை கேட்டு நாங்க வந்து தொந்தரவு பண்ண மாட்டோம், எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் தான் நாங்க கேட்க போறோம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல எங்களோட ஒரே நோக்கம் யார் முதலமைச்சரா வரக்கூடாது அப்படிங்கிறதுலதான், அதுக்காகத்தான் இந்த கூட்டணி நாங்க அமைச்சிருக்கோம், அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஜனநாயகன் படத்துல சென்சார் சர்டிபிகேட் வராததுனால இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மத்தியில ஆள்ற பாஜக அரசு தான் அப்படின்னு காங்கிரஸ் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. இது போல ஏற்கனவே பல படங்களுக்கு சென்சார் சர்டிபிகேட் வழங்குறதுல தாமதம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கெல்லாம் modi தான் காரணம்னு சொல்லிட முடியுமா? இது ஒரு தனி இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க பண்ற ஒரு விஷயம், அதுல போயிட்டு கட்சியில வந்து தலையிடாது, அரசியல் கிடையாது, இது வந்து அவங்கள்ட்ட தான் கேட்கணும், இதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.